எனக்கு 90 வயசாகுது. ஆனா இன்னைக்கு தான் எங்க ஊருக்குள்ள பஸ் வருத பாக்குறேன்னு ஒரு மூதாட்டி நெகிழ்ச்சியோட பேசுற வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஊருக்கு ரொம்ப 90 வயசாச்சு, கார் வந்ததில்லை. இப்போ தான் வந்திருக்கேன். எங்களுக்கு இலவச பஸ்ஸு வந்த சம்சாரி முதலாளிகளுக்கும் ஒரு வணக்கம், எங்கள் ஊர் மக்களுக்கு ஒரு வணக்கம்.
சுதந்திரம் கிடைச்சி 78 வருஷங்கள் ஆக போகுது. இந்த நிலைமையிலையும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்துல உள்ள Vannankulam கிராமத்துல எந்தவித அரசு மற்றும் தனியார் பேருந்து போக்குவரத்து வசதியும் இதுவரைக்கும் இருந்ததில்லை. இதனால அங்குள்ள மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு ஆளானாங்க. அவசர உதவிக்கு கூட பல கிலோமீட்டர் தூரம் நடந்து போக வேண்டியிருந்துச்சு. இந்த நிலையில தான் தங்களோட ஊருக்கு பேருந்து வேணும்னு சொல்லி முதுகுளத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வனத்துறை மற்றும் கதர்வாரியத்துறை அமைச்சருமான ராஜகண்ணப்பன்ட்ட தங்களோட ஊர் வழியா கமுதி போயிட்டு வர்றதுக்கு பேருந்து ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி பொதுமக்கள்லாம் கோரிக்கை வச்சாங்க. இதை உடனடியாக கவனத்துல எடுத்துக்கிட்ட தமிழ்நாடு அரசு Vannankulam ஊருக்கு மே 19ஆம் தேதியிலிருந்து அரசு பேருந்து சேவையை தொடங்கியிருக்கு. அந்த கிராமத்துக்கு வந்த பேருந்தை பொதுமக்கள்லாம் குலவை போட்டும் விசில் அடிச்சும் ஆரவாரமா வரவேற்றாங்க. அது மட்டும் இல்லாம தங்களோட நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தங்களோட நன்றியையும் தெரிவிச்சாங்க.